வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது நம்ம Voltage S M P second episode. So இந்த எபிசோடில் நான் என்ன பண்ண போகிறேன்னு ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். ஸோ தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க. ஸோ அதாவது புதுசாக வீடு கட்ட போகிறோங்க. ஸோ இந்த வீடு தான் நம்ம கட்ட போகிறோம். ஸோ இது பார்த்திங்கன்னா பெரிய ஒரு வீடு தான். ஸோ நான் இதை வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண போகிறேன். ஸோ ரொம்ப நேரம் ஆச்சு இந்த வீடியோ முடிக்க. பட் நான் வந்து அதை உங்களுக்கு ஷார்ட்டாகவே காமிச்சிருக்கேன். அப்பப்போ டைம் லேப்ஸு போட்டு ஒரு மாதிரி காமிச்சிருக்கேன். உங்களுக்கு வீடியோ இந்த வீடியோ பிடிக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஸோ நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த எபிசோட்ஸ் உங்களுக்கு வரும். ஸோ அதோட பார்த்திங்கன்னா நம்ம மற்ற யூடியூபர்ஸோட லிங்க்குமே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, சேனல் டிஸ்கிரிப்ஷனில். அதையும் போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கைஸ் நம்ம சேனலை. அப்படியே இந்த வீடியோ லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகலான்னு நினைக்கிறேன். நான் உங்கள் ஆர்எஸ் கிங், இது உங்கள் RS Payaluga. Guys first நம்ம என்ன பண்ண போகிறோன்னா சாண்டை ஃபுல்லாகவே கலெக்ட் பண்ண போகிறோம். ஏன்னா நான் வீடை காமிச்சிருந்தேன்னு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதில் நிறைய கிளாஸ் வைக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ சைட் கிளாஸ் தான் வைக்க போகிறோம். ஃபுல்லாகவே கிளாஸ் தான் கைஸ். ஒரு ஸ்ட்ரக்சர் மட்டும் நம்ம வுட் பிளாக்கில் போட்டு ஃபுல்லாமே கிளாஸ் வைக்க போகிறோம் சைட்லலாம். ஸோ பார்க்கவே அழகாக இருக்கும். ஸோ அந்த ஒரு காரணத்தினால தான் இவ்வளோ சாண்டை கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஸ்டாக் மேலேயே இருக்குது. ஸோ நம்ம ஃபுல்லாகவே கலெக்ட் பண்ணிடுவோம். ஸோ கலெக்ட் பண்ணிட்டு உங்களை வந்து பார்க்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக ஃபுல்லாக மைன் பண்ணியாச்சு. இப்போ இதை தூக்கி இங்கே வச்சோம்னா கிளாஸாக அது மாற ஆரம்பிச்சிரும். ஸோ அது மாறிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம டேரெக்டாக நம்ம வீடு கட்ட போகிற இடத்துக்கு போவோம். அந்த இடத்த கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வீடு கட்ட சௌகரியமாக இருக்கும். எந்த இடத்த சூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம இதோ இங்கே ஒரு மைன் இருக்குது. ஸோ இந்த இடத்த சூஸ் பண்ணிடுவோம். அந்த நடு இடத்துல இருக்குது பார்த்தீங்களா பிளாக்ஸு, அந்த டர்ட் பிளாக்ஸ், அதை மட்டும் கொஞ்சம் ரிமூவ் பண்ணிடுவோம். டப்பு டப்பு டப்புன்ட்டு இதை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு வந்துடுறேன். கைஸ் அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா நம்ம திரும்ப மரம் உடைக்க போகிறோம். போன எபிசோட்லேயே பார்த்துருந்தீங்கன்னா நம்ம நிறைய மரம் உடைச்சிருப்போம் இந்த எபிசோடில் வீடு கட்டுறதுக்காக. அந்த எபிசோட் நீங்கள் பார்க்கலினாலும் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. இல்லைனாலும் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோவுமே இருக்கும். ஸோ அதையும் பாருங்கள், நல்லாயிருக்கும். கண்டினியூவேஷன் தான். நம்ம ஃபுல்லாகவே இந்த இடத்துல ஃபாரஸ்ட்டே அழிக்க போகிறோம் கைஸ். ஸோ டீஃபாரஸ்டேஷன் சொல்லுவாங்க அதை. இந்த ஃபாரஸ்ட்டில் இருக்க எல்லா உட்டையுமே டப்பு டப்பு டப்புன்னு இப்போ எடுத்துகிட்டு வீடு கட்ட போகணும். ஸோ இதை ஒரு சின்ன டைம் லேப்ஸில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். காய்ஸ் ஃபைனலி இந்த இடத்த கிளியர் பண்ணியாச்சு. இந்த இடத்துல தான் வீடு கட்ட போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டு பிளாக்காக இருக்கும் கைஸ் வீடு. ஃபஸ்ட்டு பிளாக் வந்து நம்ம ஒயிட் கலர் அந்த பிளாங்க் வுட்டு. செகண்ட் பிளாக் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓக் வுட், அந்த ப்ரௌன் கலரில் இருக்குல்ல அந்த ஓக் வுட். ஸோ இதை வச்சு ஃபஸ்ட் நம்ம ஒரு அஸ்திவாரம் போட்டுருவோம், வீட்டோட அஸ்திவாரம். ஸோ இது போதும்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் கொஞ்சம் வேணால் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் நம்மளுக்கு வேணும்னா.
ஸோ அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஓக்குட்டை வச்சும் போட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ ரெக்டாங்கிள் ஷேப்பில் இந்த இடத்துல போடணும். ஸோ கொஞ்சம் கோமாளித்தனம் பண்ணேன். ஸோ இந்த சைடில் ஓ கைஸ் எங்கெங்கேயோ வைக்கிறேன் கைஸ், பைத்தியம் முடிச்சிருச்சு எனக்கு. ஸோ டப்பு டப்பு டப்புன்னு இதை முடிச்சிருவோம். ஸோ இது நம்ம பண்ணிவிட்டு பார்ப்போம், இது ஓகேனா வச்சுக்கலாம், இல்லைனா இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் சைஸை. ஸோ முதல்ல இந்த ரெண்டு ஓக் பிளாங்க்கு முதல்ல எடுப்போம். ஸோ கைஸ் நம்ம இப்போ வந்து பார்ப்போம் சைஸ் ஓகேவா அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம அடுத்தபடியான இதை ஆரம்பிச்சிடலாம். ஸோ இதை பெருசு பண்ணுறதுக்கான வேலையை ஆரம்பிச்சிருவோம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இங்கேருந்து நாலு பிளாக் மேலே போக போகிறோம். ஸோ எல்லா சைடுமே அதே மாதிரி பண்ணிட்டு மேலே ரூஃப் போட்டுடலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம இந்த இடத்த ஃபுல்லாக நிரப்ப போகிறோம். ஸோ கீழே முதல்ல பேஸை ஃபுல்லாக ஸ்ட்ராங் பண்ணிடுவோம். ஸோ இந்த இடத்த ஃபுல்லாக ஒயிட் பிளாங்க் வச்சு பண்ணிடுவோம். அந்த சைடு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஓக்குட்டை வச்சு கீழே தரையை செய்ய போகிறோம். ஸோ ஃப்ளோர் வந்து ஃபஸ்ட் நம்ம ரெடி பண்ணிவிட்டு உங்களை கைஸ் ஒரு வழியாக அதை முடிச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அதாவது பார்த்திங்கன்னா சைடில் பில்லர் போட போகிறேன். ஸோ நாலுக்கு நாலு அப்படிங்கிறத போடுறோம். ஸோ நாலு பிளாக் மேலே வந்துட்டு எல்லா இடத்துலையுமே அதே பண்ணி ஒரு இது பண்ணிடணும். அது பேர் என்ன, ரூஃப் ஒரு ஸ்ட்ரக்சர் க்ரியேட் பண்ணி நம்ம அப்புறம் எல்லாத்தையும் முடிச்சிடலாம். ஸோ இது வேறு வரமாட்டேங்குது, கரெக்டாக அதை குதிச்சு பண்ணுங்க கைஸ். அதான் வந்து தொலைய மாட்டேங்குது, எரிச்சல் பண்ணுது என்ன. நான் போட்டாச்சு கைஸ். ஸோ இந்த ரெண்டு சைடு போட்டிருக்கேன்ல, இதே மாதிரி அந்த ரெண்டு சைடு போடணும். ஸோ போட்டு இந்த ஓக்குட்டு சைட்லேயும் வந்து நம்ம பண்ண வேண்டியது இருக்குது இதே மாதிரி. ஸோ இருங்க, நம்ம அதுக்கு முதல்ல மேலே போயிடுவோம், நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ மேலே போயிட்டு இந்த இடத்துல க்ரௌச் பண்ணிக்கலாம், அதாவது உட்காந்துக்கலாம். இன்னொரு பிளாக் வேணால் மேலே போய்க்கலாமா? ஸோ ஓகே கைஸ், நம்ம மொத்தமாக வச்சிடலாம். மொத்தம் ஒம்பது பிளாக் மேலே போயிட்டோம். ஸோ இப்போ இங்கேருந்து பார்த்திங்கன்னா இருங்க, நம்ம கீழே குதிச்சிரும். ஏன்னா அடுத்த சைடுக்கு போய் இதேமாதிரி பில்லர் பண்ணணும். அட்டி சே செம அடி. ஸோ பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஹார்ட் எவ்வளோ குறைஞ்சிருச்சுன்னு பாருங்கள். ஸோ இதே மாதிரி எல்லா சைடுமே நாலு நாலு பிளாக்கு மேலே போய்க்கலாம். போயிட்டு அதை ரெண்டு ஃப்ளோராக நம்ம கன்வெர்ட் பண்ண போகிறோம். அதான் நம்ம பிளான் இப்போ வரைக்கும். ஸோ இதே நைன் பிளாக்ஸ் மேலே போகணும். ஸோ நான் அதை எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு உங்களை வந்து பார்க்குறேன். ஸோ கைஸ் நம்ம ஃபைனலி ஒரு வழியாக முக்கால்வாசி முடிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இது ஒரு ஸ்ட்ரக்சராக மாற்றி மாறிடுச்சு. ஸோ நம்ம இன்னும் கொஞ்சம் டர்ட் பிளாக்கை ப்ளேஸ் பண்ணி மேலே போய் அந்த ஃபினிஷிங் மட்டும் முடிச்சிட்டோம். முடிச்சிட்டோம்னா டேரெக்டாக இந்த ஓக்வுட் சைடு, ஸோ நம்ம அந்த ரெக்டாங்கிள் சைடுக்கு போய் இதேமாதிரி பண்ண வேண்டியதாக இருக்கும். கைஸ் சாரி, ரொம்ப சாரி, ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு. என்னென்னா இங்கே பேஸ் போட்டோம்ல, இப்போ பேஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ண போகிறோம். ஸோ ஃப்ளோர் வந்து நம்ம வேறு ஏதாச்சும் பண்ணிக்கலாம். ஏன்னா நைன் பிளாக் நான் அளவு எடுத்தது வந்து இப்போ இது கீழே வந்து ஃப்ளோர் ஐடியாவே இல்லை. நான் எக்ஸ்ட்ரா வச்சனால இப்போ அது கொஞ்சம் இடிக்குது. ஸோ நம்ம டூ ஃப்ளோர் பண்ணும்போது அது கொஞ்சம் ஆட் நம்பராக வருது. ஸோ ஈவனாக இருக்கணும். த்ரீ த்ரீ பிளாக்ஸ் போட்டு நடுவில் ஃபோர்த்து பிளாக் வரணும். ஸோ இப்போ இது அதனால நான் இப்போ இதை ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ண போகிறேன். ரெண்டு சைடுமே ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த சைடில் கார்னர் மட்டும் ஒரு பவுண்ட்ரி மாதிரி வச்சுருவோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு மாதிரி இருக்குது. நம்ம ஃப்யூச்சரில் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணுவோம். ஸோ இதை முடிச்சுட்டு டேரெக்டாக நம்ம செகண்ட் ஃப்ளோரும் அப்படியே டெவலப் பண்ண போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக ஈவன் நம்பராக பிரித்து நம்ம சுற்றி அந்த செகண்ட் ஃப்ளோருக்கு தேவையான ஒரு பார்டரை போட்டோம். ஸோ அந்த பார்டரை பெருசு பண்ண போகிறோம் கைஸ். ஏன்னா இந்த சைடு மட்டும் நீட்டிகிட்டு இருக்கும். ஸோ அப்போ தான் கீழே ஒரு ரூம், மேலே ஒரு ரூம். ஸோ ஃபைனலாக பார்க்கும்போது உங்களுக்கு புரியும், நான் சொன்னால் புரியாது. ஸோ இப்போ இது போடுறேன்ல, இது ஒரு பிளேட்டு மாதிரி நீட்டிகிட்டு இருக்கும் கைஸ். ஸோ இது என்ன சொல்லுவாங்க தெரில, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த பிளேட்டுக்கு கீழே ஒரு ரூம், மேலே ஒரு ரூம், அதான் நம்ம பிளான். கீழே பெட்ரூம், மேலே செஸ்ட் ரூம் அப்படின்னு வைக்கிறேன். ஸோ இருங்க, இதை ஃபுல்லாக முடிச்சுட்டு வரேன். ஸோ கைஸ், இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதை ஃபுல்லாக முடிச்சுட்டு கீழே நான் கீழே ஸ்ட்ரக்சர் கட்ட போகிறேன். ஒன்றும் இல்லை, நம்ம இருங்க நான் உங்களுக்கு காட்டுறேன், அதோட ஃபார்மேஷன் மட்டும் காட்டுறேன், வீடு எப்படி இருக்க போகுதுன்ட்டு. ஸோ கைஸ், வீட்டோட ஃபார்மேஷன் இதுதான். ஸோ சூப்பராக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ரூம், சைடில் ஒரு சின்ன ரூம், மேலே ஒரு சின்ன ரூம், ரைட் சைடில் ஒரு பெரிய ரூம். ஸோ இவ்வளோ தான். நம்ம ஒன்றும் இல்லை, நான் சைடில் மட்டும் பில்லர் ப்ளேஸ் பண்ணியிருக்கேன் இந்த ஓக்கூட்டை வச்சு. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம சாண்டில் செஞ்சோம்ல, அது ஃபுல்லாக கிளாஸாக மாறிடுச்சு. ஸோ அதை ஸ்மால் கிளாஸாக மாற்றி அதை ஃபுல்லாக வச்சுட்ருக்கோம் விண்டோவாக. ஸோ இதே மாதிரி எல்லா சைடுமே முடிக்கிறதா நம்ம இப்போ வரைக்கும் நம்ம பிளான். ஸோ இருங்க, இங்கே ஃபுல்லாக வச்சுருக்கோம் பாருங்கள், இதே மாதிரி தான் பண்ண போகிறோம். ஸோ கைஸ், இப்போ நம்ம டோர் வைக்க போகிறோம். இங்கே ஒரு ஸ்டைர்ஸ் மாதிரி வச்சு டோர் வச்சாச்சு. ஸோ அவ்வளோதான், நம்ம டோர் வந்துருச்சு. ஸோ இப்போ இந்த இடத்த எப்படி ஃபில் பண்ணுறது? ஸோ இந்த இடத்துலையும் வைக்கணும். ஸோ நம்ம ஓ கூட வச்சு ட்ரை பண்ணுவோம். ஸோ இப்படி வச்சு ஒரு மாதிரி வைப்போம், ஏதோ ஒன்று பண்ணுவோம் கைஸ், நம்ம வைக்கிறதா டிசைன். ஸோ இருங்க, நான் ஏதாச்சும் ஒரு டிசைன் வச்சுட்டு உங்களை வந்து பார்க்குறேன். கைஸ், ஃபைனலி ஒரு டிசைன் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்டோனை வச்சு பண்ணிட்டு மேலே இருக்கிற கேப்பெல்லாம் கிளாஸ் வச்சு அடைச்சிட்டேன். ஸோ இது நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். இல்லைனா ஃப்யூச்சரில் வேணால் மாற்றிக்கலாம். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நல்லா இருக்கா இல்லையான்ட்டு. ஸோ அடுத்த கட்டமாக நம்ம எல்லா இடத்தையுமே கிளாஸ் வச்சு நிரப்ப போகிறோம். ஸோ இந்த இடத்துல ஒரு டோர் வைக்கணும் அந்த ரூம் போகிறக்காக. ஸோ இப்போ அதை பண்ணலான்னு நினைக்கிறேன், இருங்க பார்ப்போம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா அங்கேயும் கொஞ்சம் கிளாஸ் ஓப்பனிங் இருக்குது, நம்ம அதையும் மூடணும் இப்போது. இருங்க, இந்த இடத்துல ஃபஸ்ட்டு எப்படி உள்ளே போகலாம்? இங்கே ஒரு ஸ்டைர்ஸ் வரும் கைஸ். ஸோ ஸ்டைர்ஸ் மூலமாக மேலே இருக்க ஃப்ளோருக்கு போகணும். ஸோ இந்த இடத்துல நம்ம டோர் வச்சுக்கலாம். ஸோ ஒரு சைடு மட்டும் டோரை வச்சுட்டு நம்ம ஏதாச்சும் ஒரு டிசைன் பண்ணுவோம் அந்த இடத்துல. கைஸ், அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டைர்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது என்ன பண்ணியிருக்கேன்னா, நம்ம வெறும் அந்த ஸ்டெப்ஸ் மாதிரி இருக்க டிசைன் அப்படியே அடுக்கிட்டேன். இந்த இடத்துல தான் பண்ண போகிறோம், இப்படி வரப்போகிறோம். ஸோ நடுவில் ஸ்லாப் வேறு வைக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ ஒரு மாதிரி ஆக்வர்டாக இருக்குது. அதனால நம்ம கிளா ஸ்லாப் ப்ளஸ் அந்த ஸ்டைர்ஸ் வச்சு மேட்ச் பண்ணிட்டுருக்கேன். ஸோ இருங்க, இப்போ பண்ணணுன்னா இந்த இடத்துல ஒரு பிளாக்கை வச்சு அதுக்கு மேலே தான் இதை வைக்கணும். ஸோ இப்போ கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருங்க வச்சு பார்ப்போம். ஆ கரெக்டாக இருக்குது கைஸ். இதே மாதிரி தான் பண்ண போகிறோம். ஸோ இன்னும் ஒன்று வைக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ ஒன்று வச்சுருவோம். ஓகே கைஸ், ஸோ இந்த இடத்துல ஒரு ஸ்லாப் வச்சுருவோம். ஸோ வச்சிட்டோம்னா கரெக்டாக இப்படி ஏறி வந்தோம்னா இங்கே நடந்துக்கலாம். ஸோ இந்த இடத்துலையும் கிளாஸ் வைக்கணும் மேலே ஃபுல்லாக, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஸோ இருங்க போய் பார்ப்போம் அழகாக இருக்கா அப்படின்னு. ஓ, இங்கே மட்டும் ஸ்லாப் இருக்கிறது நல்லா இல்லை கைஸ், ஒரு மாதிரி ஆக்வர்டாக இருக்குது. நான் அப்படியே வச்சா இதுவும் நல்லா இல்லை கைஸ், ஒரு மாதிரி தின்னாக இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு நம்ம ஃபுல்லாகவே ஸ்லாப் வைக்கிறது பெட்டர் ஐடியான்னு நினைக்கிறேன். ஸோ இருங்க வச்சு பார்ப்போம். ஸோ ஒன்று ரெண்டு மேலேயே வைப்போமா?
ஆ நல்லா இல்லை கைஸ், மேலே வச்சுருவோம். ஆ மூணு சூப்பராக இருக்குது கைஸ். So awesome. So எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த கட்ட வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, கீழே அந்த பெட்ரூம் போகிற இடத்துல வந்து ஒரு கனெக்ஷன் பண்ணும் டோரை வச்சு, ப்ளஸ் இந்த இடத்துல ஃபுல்லாக கிளாஸ் வச்சு நிரப்ப போகிறோம் செகண்ட் ஃப்ளோரையும். ஸோ கைஸ், நான் சொன்ன மாதிரி இப்போ கிளாஸ் வச்சு ஃபுல்லாக நிரப்ப போகிறோம். கிளாஸ் நான் ஃபுல்லாக நிறையவே செஞ்சுட்டு வந்துட்டேன். கிளாஸ் பத்தில் இருந்தாலும் நான் சாண்டு நிறைய போய் எடுத்துகிட்டு வந்து பண்ணிட்டேன். So one of the sides நம்ம ஃபுல்லாக முடிச்சிட்டோம். இப்போது இந்த சைடுமே நம்ம பண்ண போகிறோம். ஸோ இருங்க, ஃபுல்லாக வைப்போம். அது வேறு வைக்க மாட்டேங்குது. கிளாஸ் வைக்கிறது பெரிய பிரச்சனை கைஸ். ஏன்னா நம்ம தப்பாக வச்சோம்னா அதை உடைக்க முடியாது, உடச்சா காற்றோட காற்றா போயிடுது. ஸோ இந்த என் கேமில் தானோஸ், ஸோ அவெஞ்சர்ஸ் என் கேமில் தானோஸ் சொடக்கு போட்டுனே எல்லாம் மறைஞ்சு போவாங்களா அந்த மாதிரி. ஸோ இந்த இடத்தையும் நம்ம ஃபுல்லாக ப்ளேஸ் பண்ணிடுவோம். ஸோ இந்த இடத்துல ஃபுல்லாக கிளாஸ் மூலம் நான் ப்ளேஸ் பண்ணி முடிக்கிறேன். இதான் ஒரு தலைவலி பிடிச்ச வேலையாக இருக்குது. முடிச்சுட்டு வந்து உங்களை பார்க்குறேன் கைஸ். ரொம்ப நேரமாக யோசிச்சேன் இந்த இடத்துல எப்படி டிசைன் வைக்கலான்ட்டு. இப்போது ஒரு மாதிரி வச்சுருக்கேன். ஸோ டோரை இந்த இடத்துல ஸ்கொயர் மாதிரியே வச்சுட்டேன் எப்பவும் போல். ஸோ இது பிரச்சனை இல்லை. அந்த சைடு தான் என்ன பண்ணலாம்னு நான் யோசிச்சிட்டே இருக்கும்போது ஒரு மாதிரி பண்ணியிருக்கேன். ஸோ சூப்பராக இருக்குது கைஸ். இந்த இடத்துல பார்த்தா மாடர்னாக இருக்குது, இந்த சைடு ட்ரெடிஷ்னலாக இருக்குது, சூப்பராக இருக்குது. So nice guys. So இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு ஹார்ட்டின் மட்டும் போட்டு விடுங்க நம்ம கமெண்ட் பாக்ஸில். அப்படியே இந்த வீடியோ லைக் பண்ணிடுங்க. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நம்ம சேனலை. அப்போ தான் அடுத்தடுத்த எபிசோட்ஸ் உங்களுக்கு வரும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம செகண்ட் ஃப்ளோருக்கு ஒரு ஃப்ளோர் போடணும். செகண்ட் ஃப்ளோருக்கே ஒரு ஃப்ளோர் போட்டுருக்கோம். அதான் பாருங்க கைஸ், பக்குனால காணாமல் போகுது வைக்கிற பிளாக்லாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கும் நடந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதை எப்படி போக வைக்கணும்னு சொல்கிறேன். ஸோ இப்போ இந்த இடத்துல ஃபுல்லாக ஃப்ளோர் போட்டு முடிக்கணும். முடிச்சுட்டு வந்து உங்களை பார்க்குறேன். ஸோ ஃப்ளோரை கம்ப்ளீட்டாக போட்டு முடிச்சிட்டேன். இப்போ மேலே இருக்க சில இடத்துல வந்து கிளாஸ் வைக்காமையே இருக்குது. ஸோ அந்த இடத்துல ஃபுல்லாக நம்ம கிளாஸ் வச்சு முடிச்சிருவோம். ஸோ வேலையை இப்போவே முடிச்சு விட்ருவோம். இந்த கிளாஸ் வைக்கிறது பெரிய தலைவலி பிடிச்ச வேலை கைஸ். நான் முன்னாடியே சொ நிறைய டைம் சொல்லுவேன் இதை, ஏன்னா அது அப்படி பக்கத்தில் இருக்க ரூமுக்கு வேறு நம்ம வைக்க வேண்டியது இருக்குது. நிறைய வேலை இருக்குது கைஸ் இந்த வீட்டில். ஸோ பாருங்கள், தப்பாக வச்சுட்டேன். இப்போ உடச்சா அது போயிடும், கிடைக்கும் கிடைக்காது. ஸோ பார்த்து நம்ம கிட்ட போய் கரெக்டாக போங்க கைஸ். ஸோ சரியான டென்ஷன் கைஸ் இந்த ஒரு வேலையில். இருங்க, இது ஆல்மோஸ்ட் முடிக்க போகிறேன். ஆ முடிச்சாச்சு கைஸ். ஃபைனலி நம்ம இந்த ரெண்டு சைடுமே முடிச்சிட்டோம். ஸோ ஒரு ரூம் முடிச்சிட்டோம். இந்த ரூமோட வேலையை ஆரம்பிச்சிரும். ஸோ இதை ஒரு சின்ன டைம் லேப்ஸில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கீழே வச்சுருக்க மாடல்லையே இங்கேயும் மாடல் செஞ்சு ஒரு மாதிரி பண்ணி நான் கனெக்ஷன் கொடுத்துட்டேன். மேலே இருக்க செஸ்ட் ரூமுக்கும் இந்த சின்ன பால்கனி ரூமுக்கும். ஸோ அடுத்த கட்ட வேலையை மேலேயும் நம்ம இது அது பேர் என்ன ரூஃப் கைஸ், ரூஃப் போட்டுட்ருக்கோம். ஸோ இது ஓக் வுட்டை வச்சு ஃபுல்லாக ரூஃப் செஞ்சிட்ருக்கேன். அந்த சைடு ஒயிட் பிளாங்க் வச்சு பண்ணணும். ஸோ இது ஃபுல்லாக டப்பு டப்பு டப்புன்னு செஞ்சு முடிக்கணும் கைஸ். ஸோ இந்த வீடியோ இந்த வீடு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் என்னென்ன பண்ணலாங்கிறது கமெண்ட் பண்ணி விடுங்க, நான் அதை பண்ணேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது ரொம்ப நேரம் போகுது கைஸ் இந்த ஒரு வீடு. ஸோ ஒரு சின்னதாக பண்ணியிருக்கலாம் போல், இருந்தாலும் விடுங்க, நம்ம பேஸ் பார்க்க நல்லா இருந்தால் நல்லா தான் இருக்கும். எஸ்எம்பியில் நான் நிறையா ஸ்ட்ரக்சர் கட்டுவோம் இந்த மாதிரி ஃப்யூச்சரில். என்னென்ன கட்டலாங்கிறது நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நீங்கள் சொல்கிறது அப்படியே பண்ணுறேன். ஸோ இந்த ரூம் முடிஞ்சிச்சு. ஸோ இந்த ரூமுக்கான ரூஃப் அடுத்தது போட்டாகணும். ஸோ இதை நான் முடிச்சுட்டு வந்து பார்க்குறேன்.
அடுத்த வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரிசோர்ஸ் எல்லாம் நம்ம உள்ளே கொண்டு போகிற வீட்டுக்குள்ளே வெளியே வச்சுருந்த செஸ்ட்டில் இருக்க எல்லாத்தையுமே உடச்சி எடுத்துட்டேன். ஸோ செஸ்ட்டையுமே நம்ம எடுத்தாச்சு. சரி, உள்ளே போய் நிறைய செஸ்ட்டு செஞ்சு மேலே செஸ்ட் ரூமில் வைக்கணும். ஸோ அதை முடிச்சுட்டு கீழே வேறு நம்ம பெட்டு போட்டு கிராஃப்டிங் பாக்ஸ்லாம் செஞ்சு வைக்கணும். ஸோ இருங்க, நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம் நம்ம செஸ்ட் ரூமில். ஸோ இப்போ வரைக்கும் நம்ம நான் ஓரத்தில் வச்சு ரெண்டு செஸ்ட்டு வச்சுருவோம். ஸோ இப்போ கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஆறு செஸ்ட்டு வைக்க. ஸோ அப்போ இருந்தாலும் நம்ம லெஃப்ட் சைடில் வச்சா கரெக்டாக இருக்காது கைஸ். ஸோ ஏதோ கரெக்ட் கவுண்டிங் தப்பாக இருக்குது. ஸோ அதனால் நம்ம உடச்சிட்டு ப்ளேஸ் மாற்றிடுவோம். ஸோ ஒரு மாதிரி நடுவில் வைப்போம், ஒரு பிளாக்கை விட்டு வைப்போம். ஸோ கைஸ் இப்போவும் பார்த்தீங்கன்னா அது ஏதோ தப்பாக தான் வருது. ஸோ திரும்ப உடைப்போம். ஸோ இதை பிளான் பண்ணி வைக்கிறதே ஒரே தலைவலி பிடிச்ச வேலையாக இருக்குது. கவுண்ட் பண்ணி வைக்கணும் கரெக்டாக. ஸோ முதல் மாதிரியே வச்சு பார்ப்போம் கைஸ் இப்போ வரைக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா பார்க்க நல்லா இருக்குது, நல்லா தான் இருக்குது. ஸோ நம்ம இருங்க, நம்ம நிறைய செஸ்ட்டு செஞ்சுட்டு அப்புறம் வந்து போய் அலைன் பண்ணிக்கலாம் எல்லாத்தையும். ஸோ மூணு செஸ்ட் தான் கைஸ் இருக்குது. நம்மளுக்கு இன்னும் செஸ்ட் நிறையா தேவை. ஸோ நிறைய பொருள் இனி ஃப்யூச்சரில் எடுக்க போகிறோம். ஸோ இருங்க, அடுத்தது மைனிங் ஃபார்மிங் எல்லாமே பண்ண வேண்டியது இருக்குது. அதுக்கு முன்னாடி செஸ்ட் எடுத்துக்கோம். ஆறு செஸ்ட் இருக்குது. ஸோ மேலே இருக்கிறத கவுண்ட் பண்ணால் எட்டு செஸ்ட்டு கைஸ் மொத்தம். ஸோ இருங்க, நம்ம ஃபுல்லாக அலங்காரம் பண்ண போகிறோம். ரெண்டு செஸ்ட்டு வச்சாச்சு ஏற்கனவே. ஸோ இப்போ இது இந்த ரெண்டு சைடு வச்சா நடுவில் மூணு இருக்குது கைஸ். ஸோ அது நம்மளுக்கு ஒரு மாதிரி தப்பாக இருக்குது, கரெக்டாக இல்லை. ஸோ ஒன்று பண்ணுவோம் கைஸ், நம்ம பேசாமல் ரெண்டுத்தையும் உடச்சிட்டு நடுவில் வைப்போம். ஸோ இந்த மாதிரி வச்சுருவோம். நாலு செஸ்ட்டையும் இப்படி வச்சாச்சு, நல்லாயிருக்கு. ஸோ இனி சைடில் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு செஸ்ட்டில் பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாக அயன் இது வச்சுருவோம். ஸோ அயன் மட்டும் இல்லை, மற்ற எலமெண்ட்ஸ் எல்லாத்தையும் வச்சுருவோம், நம்ம ரிசோர்ஸஸ் எலமெண்ட்ஸ் எல்லாத்தையும். ஸோ இது முதல்ல அடுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே தனித்தனியாக பிரித்து வச்சிட்றேன். ஓகே கைஸ், இது முடிஞ்சிச்சு. ஸோ இப்போ அடுத்த ஒன்றில் வந்து ஃபுட்டு வச்சுருவோம். ஸோ எனக்கு தெரிஞ்சு இதில் ஃபுட்டு வைப்போம். ஸோ சீடு ஃபுட்டு எல்லாத்தையும் வச்சுருவோம். ஒரு இதில் பார்த்தீங்கன்னா நம்ம அதர் திங்ஸ், ஸோ இந்த டோரு, ஸ்லாபு, ட்ராப் டோர் அதெல்லாம் வைப்போம். இன்னொன்றில் பார்த்தீங்கன்னா நம்ம நாலாவது செஸ்ட்டில் வந்து இந்த மாப்ஸோட திங்ஸ்லாம் வச்சுருவோம். ஸோ இதான் கைஸ் இந்த வீடியோ இருக்க போது. நான் வீடையும் கட்டி முடிச்சிட்டேன், உள்ளே செஸ்ட் வச்சாச்சு. கீழ் ரூமில் இப்போ வரைக்கும் சிம்பிளாக பெட்டு, கிராஃப்டிங் பாக்ஸ் வச்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஸோ உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்பவுமே முக்கியம் கைஸ். அப்போ தான் அடுத்தடுத்த எபிசோடு என்னால் போட முடியும். மறக்காமல் நம்மளை சேனலை லைக் பண்ணிட்டு இந்த வீடியோ முடிச்சிருங்க. So thank you for வாட்சிங் கைஸ். Bye bye.